வணக்கம். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன்னா, Site Engineer. நான் பார்த்தோம்னா சிவில் இன்ஜினியர் கிராஜுவேட் நான். அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் சென்னையிலையும் ஒரு ஆறு மாதம் கோயம்புத்தூர்லேயும் சைட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு Site Engineer ஒரு சைட்டில் எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், எந்த அளவுக்கு வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து அது ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் கான்ட்ராக்டரில் கொடுத்துடலாம், மொத்தமாக கான்ட்ராக்டில் மொத்தமாகவும் கொடுத்துடலாம், இல்லை வந்து பெயிண்டருக்கு தனியாக பேசலாம், டைல்ஸுக்கு தனியாக பேசலாம், பில்டிங்கில் வந்து மேசன் ஒர்க் தனியாக பேசலாம், சட்ரிங் ஒர்க் தனியாக பேசலாம். இதில் பார்த்தோம்னா ஒன்று ஒன்றுக்கும் நீங்கள் தனியாக பேசி மொத்த ஹெட்டேக் எடுத்துக்கலாம். அவன் குவாலிட்டியாக பண்ணுறான்னா நீங்கள் வந்து நல்ல பிராண்டடான ஐட்டம் தான் செலக்ட் பண்ணுவீங்க. நல்ல ஒரு ஹை கிளாஸோ மீடியம் மிடில் கிளாஸோ ஒரு மீடியம் ரேஞ்சில் வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. நீங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுத்துட்டீங்க, அதை கரெக்டான மெத்தடில் யூஸ் பண்ணணும்ல. ஒரு சிமெண்ட்டை தயாரிக்கிறான்னா அவன் எந்த குவா குவான்டிட்டியில் எவ்வளோ வந்து மிக்சிங் ரேஷியோ சொல்கிறானோ அப்படி யூஸ் பண்ணால் மட்டும்தான் அவன் சொல்கிற ஸ்ட்ரென்த்து நமக்கு கிடைக்கும், அவன் சொல்கிற லைஃப் டைம் நமக்கு கிடைக்கும். அது சிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, கம்பியாக இருந்தாலும் சரி, யூஸ் பண்ணுற பெயிண்ட் ஐட்டம் எந்த ஐட்டம் இருந்தாலும் சரி. சரி, இதெல்லாம் எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தா அது கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் ஓன் இன்ட்ரெஸ்ட் போட்டு காட்டிக்கிட்டீங்க, இல்லை வந்து போகிற ஒரு ஒரு வீடு கிரகப்பிரவேசம் போகிறோம் அப்படின்னா அங்கே என்னென்ன பார்க்குறோம், எப்படி எப்படி கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத வச்சு நீங்கள் வியூ மட்டும் தான் உங்களால் சொல்ல முடியுமே தவிர அது எப்படி குவாலிட்டியாக இப்போ செஞ்சு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். அதுக்காக தான் இந்த Site Engineer. இப்போ சிவில் இன்ஜினியர் மட்டும் முடிச்சுட்டு வந்து ஒருத்தன் பிளான் போடுறான்னா அவன் அதான் என்னையை பொறுத்த வரைக்கும் நான் சிவில் இன்ஜினியர் கிராஜுவேட்டு. எங்களுக்கு நான் வந்து என்னோட சிலபஸ்லேயே வந்து பிளான் போடுறதுக்கான ஒன்று கிடையவே கிடையாது. நாங்கள் வந்து குவாலிட்டி ஒர்க்கை வந்து குவாலிட்டியாக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எங்கள் எங்களோட விஷயம். அது போக எவ்வளோ கம்பி தேவைப்படும், எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படும், குவான்டிட்டி கால்குலேஷன், இதெல்லாம் தான் நாங்கள் பண்ணுற வேலை. ஸோ வெறும் சிவில் இன்ஜினியர் படிச்சுட்டு வராம பிளான் போடுறான்னா அவன் வேறு ஏதாவது கோர்ஸ் பண்ணியிருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் பெட்டராக போடுவாங்க. ஏன்னா ஒரு பிளான் போடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா வென்டிலேஷன் ரொம்ப முக்கியம், அதோட மாதிரி காத்தோட்டம் ரொம்ப முக்கியம். அது இடத்துக்கு இடம் பொறுத்து மாறும். இதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் ரொம்ப வந்து எஃபெக்டிவாக இருக்கும். வீடுங்கிறது எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க, அது ஒரு கனவு, ஒரு ட்ரீம் அப்படின்னு. அதனால தான் வந்து பேங்க்கில் லோன் ப்ரொவைட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து சரி கட்டுங்க, கவர்மெண்ட்லேருந்து சலுகைகள் மானியம் எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா வீடு வந்து நல்லபடியாக கட்டி நல்ல குவாலிட்டியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சந்தோஷம், பார்க்குறவங்களும் சொல்லுவாங்க பெட்டராக கட்டியிருக்கீங்க, நல்ல டிசிஷன் எடுத்திருக்கீங்க, கரெக்டான கான்ட்ராக்டரை பார்த்து பிடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ நான் வந்து சைட் இன்ஜினியரை பற்றி சொல்லிடுறேன்.
வேலை, லேபரு, காஸ்ட்டு, செலவு, எக்ஸ்பென்ஸ். நீங்கள் எல்லாமே சொல்லுவாங்க Site Engineer தண்டை காசுங்க, சும்மா நின்று வேடிக்கை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. Site Engineer வந்து எப்படி அந்த வேலையை செய்கிறாங்க, அடுத்து எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படும், எங்கேருந்து இறக்கலாம், எவ்வளோ மொத்தமாக கொண்டாந்து இறக்கிடக்கூடாதுல்ல, வேலையை பொறுத்து தேவை தேவைப்படுறப்ப அப்பப்போ இறக்கிக்கணும்ல. அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து Site Engineer தான் சொல்லுவார். அதே மாதிரி ஒரு கம்பி கட்டுறோம் அப்படின்னா ஒரு கம்பிக்கு இன்னொரு கம்பிக்கு ஸ்பேஸிங்கு, கம்பியோட டயா எந்த மாதிரியான டயா யூஸ் பண்ணணும், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் கொடுத்ததை ஃபாலோ பண்ணணும். நீங்கள் பெரிய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்கிட்ட டயக்ராம் போட்டு வாங்கிட்டு வந்துடுவீங்க. சைட்டில் வந்து ஒரு இன்ஜினியர் இருந்தால் தானே அவர் இன்ஜினியர் என்ன பிளான் போட்டு கொடுத்துருக்காரோ அதை இங்கே செய்ய வைக்க முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன் Site Engineer ரொம்ப தேவைங்கிறது. உங்களுக்கு இந்த சர்வீஸ் நீங்கள் வந்து ரிப்பேர் ஒர்க் பார்த்தாலும் சரி, இல்லை புதுசாக பில்டிங் கட்டினாலும் சரி, இந்த ரெண்டுக்கு Site Engineer ஒரு குவாலிட்டியான Site Engineer தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பசங்க நிறைய பேர் இருக்காங்க குவாலிட்டியை மட்டும் பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு. Thank you.